ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து செடிகளுக்கு என்ன உரம் கொடுக்குறோங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உரம் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல result கிடைக்கும். நிறையா பூ எடுக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கணும். லிக்விடாகவும் கொடுக்கலாம் இதை. இப்போ வெய்யக்காலனால நான் லிக்விடாக தான் கொடுக்க போகிறேன். தினமும் இந்த தட்டு நிறைய நீங்கள் பூக்கள் பறிக்கலாம். வாங்க அது என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் டீ தூள், நாட்டு சர்க்கரை, கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, வேஸ்ட்டாக இருக்கிற டேப்லெட்டு, கடுகு இருக்குது. நான் வந்து என்கிட்ட ஐம்பதுலேருந்து அறுபது செடிக்கு மேலே இருக்குது. அதனால் நான் வந்து அரை அரை கிலோ எடுத்திருக்கேன். கேரட்டும் பீன்ஸ் பீட்ரூட்டும், நாட்டு சக்கரை ஐம்பது, டீத்தூள் ஐம்பது, கடுகு ஐம்பது, எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணணும். நம்ம வெய்யக்காலனால தான் லிக்விடாக மாற்றி கொடுக்க போகிறோம். இதே நார்மல் டயத்தில் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் வந்து காய வச்சு கடுகு, இந்த வேஸ்ட்டாக இருக்கிற டேப்லெட்டு, டீத்தூள், முட்டைத்தொளி, சருகு, வெங்காய சருகு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி கொடுக்கலாம். இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நான் காலையிலே செடிகளுக்கு தண்ணி விட்டுட்டு வந்துட்டு ஈவினிங் வந்து நம்ம அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு தான் கொடுக்க போகிறோம். அதனால தான் காலையில் செடிகளுக்கு தண்ணி விட்டாச்சு. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்தாச்சு. நான் ரெண்டு மூணு டைம் அரைச்சி எடுத்திருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். உங்களுக்கு சாம்பிள் தான் காமிச்சேன். அதனால் இதை மறுபடியும் அரைச்சி கிரைண்ட் பண்ணி எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இதை அரைச்சி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. நம்ம இதை மேலே கொண்டு போய் இதை லிக்யூடாக மாற்றி இன்னும் இதில் என்ன மிக்ஸ் பண்ணுங்கிறது நான் சொல்கிறேன் வாங்க. இது பெயிண்ட்டு பக்கெட்டு. இது இருபது லிட்ரு பக்கெட்டு. நம்ம இதை வந்து மூணு டைம் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு ஒரு செடிகளுக்கும் கிட்டத்தட்ட நம்ம முக்காலேருந்து ஒரு லிட்ரு பக்கம் கொடுக்க போகிறோம். இது கூட நம்ம மீன் அமிலமும் மிக்ஸ் பண்ண போகிறோம். செப்பரேட்டாகவும் கொடுக்கலாம். ஆனால் பட் இதோட நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். ஏன்னா செடிகளுக்கு போதுமான உரங்கள் பத்த மாட்டேங்குது வெய்யக்காலங்கிறதுனால. இதில் முக்கால் கப்பு ஊற்றலாம். இது ஒன்றரை கப்பு, ஒன்றரை லிட்ரு இந்த கப்பு. அதனால் நம்ம முக்கால் கொடுத்தோம்னா ஒரு லிட்டருக்கு கரெக்டாக இருக்கும். இது நான் ரெடிமேடாக வாங்கினது தான் மீன் அமிலம். இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நம்ம ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் கொடுக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது செடிகளுக்கு கொடுக்க முடியும். அதனால் அளவாகவே கொடுக்கலாம். இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாம். இதுலேயே நான் முக்கால் கப்பு ஊற்றுறேன். மொ டோட்டலாக நம்ம அரைச்சது நாலரை பக்கம் கப்பு பக்கம் இருந்துச்சு. இதையும் ஊற்றி நம்ம மீன் அமிலத்தையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நம்ம ஒரு ஒரு கப்பு கொடுக்குறப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் ஊற்றணும். மேலாகல ஊற்றக்கூடாது. மேலாகல ஊற்றுனோம்னா நம்ம அரைச்சதோட கசடெல்லாம் கீழே போய் நின்றும். கடைசியாக ஃபைனலாக கீழே தான் நிற்கும். அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். ஃபஸ்ட்டு இந்த செடிகளுக்கு ஊற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.